ஒரு அருமையான தத்துவ பாடல். ஆனால் இந்த பாடலை இரண்டு கவிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள், தெரியுமா உங்களுக்கு? கோவை பட்சிராஜா ஸ்டுடியோடைய அதிபர் ஸ்ரீராமுலு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல மலைக்கள்ளன் என்ற ஒரு திரைப்படம் எடுத்தார். அந்த திரைப்படத்திற்காக தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் ethanai kaalam thaan ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடலை பல்லவியுடன் கூடிய ஒரு நான்கு வரிகளை எழுதினார். பட அதிபருக்கும் கவிஞருக்கும் ஏற்பட்ட மன வருத்தத்தின் காரணமாக தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் வருத்தத்துடன் சென்னை புறப்பட்டு வந்து விடுகின்றார். அதன் பிறகு பட அதிபர் அவர்கள் படத்தினுடைய நாயகனான எம்.ஜி.ஆர் அவர்களையும் விட்டு தஞ்சை ராமையாதாஸ் அவர்களை அந்த பாடலை முடித்துக் கொடுக்குமாறு அழைக்கின்றார். எம்.ஜி.ஆர் அழைத்தும் தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் வரவில்லை. அதன் பிறகு கோவையில் தன்னுடைய வயலில் உழுது கொண்டிருந்த கோவை ஆ ஐயாமுத்து புலவர் அவர்களை அழைத்து வந்து அந்த பாடலை முடிக்கின்றார்கள். அந்த பாடல் தான் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடல்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, உந்த நாட்டிலே நம் நாட்டிலே.
ஆக அந்த பாடலை இரண்டு கவிஞர்கள் எழுதிய பெருமை உண்டு அந்த பாடலுக்கு. கோவை ஐயாமுத்து புலவர் அவர்கள் மலைக்கள்ளன் என்ற படத்திலும் கஞ்சன் என்ற படத்தில் இரண்டு படத்தில் மட்டுமே பாடல் எழுதியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.